ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் குட்டி தம்பிக்கு 6 மந்த் கம்ப்ளீட் ஆனதுனால சாப்பாடு ஊட்ட போகிறோம்.
தம்பிக்கு
எல்லோரும் சாப்பாடு ஊட்டுறது வந்து குருவாயூரில், குலதெய்வத்தில் இப்படி நிறைய இடங்கள சூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நாங்கள் ரொம்பவே சிம்பிளாக நாங்கள் கோயிலாகவும் ஒரு மிகப்பெரிய விஷயமாகவும் கருதக்கூடிய எங்கள் வீட்லேயே அதை பண்ணிட்டோம். பொங்கல் வச்சு தம்பிக்கு வந்து 2 அத்தைங்களும் வந்து ஊட்டி விட்டாங்க முத முறையாக. தம்பியும் அழகாக சாப்பிட்டான். எப்பயுமே நம்ம பெருசாக நினைக்கணும், பெருசாக வாழணும்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் நாங்கள் வந்து சிறுசாக செய்தாலும் மனதில் பெரிய எண்ணங்களோடு தான் தம்பிக்கு ஊட்டுறோம். அவன் வாழ்வாங்கு வாழ உங்களோட ஆசீர்வாதமும் எங்களுக்கு தேவை. வாங்க, தம்பி எப்படி சாப்பிட்றான், என்ன சாப்பிட்றான்னு பார்க்கலாம்.
தெரிய மாட்டான். உட்காந்து போட்டு.
இப்பதான் டேஸ்ட் பாக்குது. மயில் குட்டி கொஞ்சம் தள்ளி எடுங்கப்பா, ஊட்டுறதே தெரியல. கொஞ்சம் நவுத்தி எடுங்க. உமாவும் தெரியல, பிரியாவும் தெரியல.
அதான் தெரிஞ்சிருச்சு.
லைனாக எல்லாரும் ஊட்ட ஆரம்பிச்சிட்டோம். தம்பி பொங்கல் வந்து ஃபஸ்ட் டைம் இனிப்பு சாப்பிட்றனால அவனுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலில் தான் இருந்தான். ஆனால் யார் கொடுத்தாலும் ஒரு ஒரு வாய் வாங்கிக்கிட்டான். பட் கொஞ்சம் நேரத்தில் அது வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. அப்படியே துப்ப துப்ப ஆரம்பிச்சிட்டான். பட் நல்லா ரசித்து சாப்பிட்டான். நீங்கள் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு எப்படி சாதம் ஊட்டினீங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எங்களோட சக்திக்கு தகுந்த மாதிரி தம்பிக்கு சாப்பாடு ஊட்டிட்டோம்.
வச்சு விடுங்க, ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான். மா சும்மா சும்மா ஊட்டாதீங்கம்மா. கம்மி.
வீட்டுலடா அது வெளியே கொட்டாது.
அவனுக்கு தெரியல, அது திங்கணும்னே தெரியாது முதல்ல அவனுக்கு.
பண்றதெல்லாம் தெரியும்.
நீ ஒரு ஆளு.
இப்போ வரைக்கும் குடிச்சுதானே இருக்கிறான், லிக்விட்ஸ் தானே.
நீ சாப்பிட்டா நீ சாப்பிட்டு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டு அவ்வளோதான். அவ்வளோதான். இன்னும் டேஸ்ட்.
இதுதான் உன்னோட லிமிட், அவ்வளவுதான். இவ்வளவு பருக்கெல்லாம் உனக்கு தவறு.
தங்கம் அவன் சாப்பிட்டதே இல்லை தங்கம் அவன்.
சாப்பாடு.
இந்த ஊட்டிடு, அவ்வளோதான்.
எசோ ஒரு ரூபா எடுத்து வச்சிரு.
ஃபைனலி நானும் தம்பிக்கு சாப்பாடு ஊட்டி அவனோட சாலிட் ஃபுட்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
வித்து நவரு.
உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.